இந்த இடத்துல பாருங்கள், வெறும் மனுஷன் எலும்பு தான் இதெல்லாம். அதெல்லாம் குழியிலேருந்து வெளியே நாய் கிண்டி வெளியே போட்டிருக்கு. இதெல்லாம் மண்டு ஓடு பாருங்கள். கோழி ஏதோ பலி கொடுத்துருக்காங்க. வணக்கம் நண்பர்களே, கிட்டத்தட்ட 3 வாரத்துக்கு மேலே ஆச்சு நம்ம சேனலில் வீடியோ போட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வெளியில் வேலை, கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய சூழ்நிலை. வீடியோ பிடிக்கவும் முடியல, போடவும் முடியல, எந்த பதிவும் எடுக்க முடியல அது சீக்கிரம். அதனால் ஒரு 3 வாரம் நம்ம வீடியோ போடுறது தள்ளி போயிடுச்சு. இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா மயானம் பாருங்கள், அந்த இடத்துல தெரியும் நம்ம இருக்கக்கூடிய இடம். இப்போது வெளிச்சத்தில் ஏன் பிடிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த ஏரியாவில் இந்த மயானத்தில் அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. வித்தியாச வித்தியாசமான உருவங்கள், வித்தியாச வித்தியாசமான ஒரு நிகழ்வுகள்லாம் நடக்குது இந்த ஏரியாவில் அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம உள்ளே போய் பகலில் ஃபஸ்ட்டு இதெல்லாம் கவர் பண்ணிவிட்டு அப்புறம் நைட்டில் ஒரு 12 மணிக்கு மேலே இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து பதிவிடுறோம். அதுக்கு பகலில் வந்து நம்ம என்னென்ன இருக்குது இந்த இடத்துலேருந்து வந்து பதிவு பிடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்றக்கோசரம் பகல் இப்போ பார்த்தீங்கன்னா டைம் 6 மணி ஆகுது. உள்ளே போய் பார்க்கலாம். கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான புணக்குழிங்கள் இருக்குது இந்த இடத்துல. பாருங்க, இது உள்ள மயானம் தான் தெரியுதா? பாருங்க, பாருங்க, கோழி ஏதோ பலி கொடுத்துருக்காங்க. நைட்டில் இந்த மாந்திரிக பூஜையும் இந்த இடத்துல நடக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. எக்கச்சக்கமான பலி, கோழிங்க பலி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா இந்த இடத்துல செய்கிறாங்கன்னு சொல்லின்னுக்கிறாங்க. நாமளும் பார்த்ததில்ல, கேள்விப்பட்டேன். அதனால் வந்து இந்த இடத்த எடுத்து நம்ம வீடியோ பண்ணி போடலாம் அப்படின்ட்டு வந்துன்னுக்குறோம். ஃபஸ்ட்டு பகலில் எப்படி இருக்குதுன்ட்டு காமிச்சிடலாம் அப்படின்றக்கோசரம். இங்கே பாருங்கள், எல்லாம் மயான குழி தான். உள்ளே வர்றதுக்கே செம்ம பயமாக இருக்குது, கொஞ்சம் ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது எனக்கே கொஞ்சம் மாற்றம். உள்ளே பயங்கரமாக இருக்குங்க.
ஃபுல்லாக மயான குழி தாங்க, எக்கச்சக்கமான புணக்குழி. இதெல்லாம் பார்த்து எப்படி இருக்குது பாருங்கள், சரியான இந்த பயங்கரமான விஷயம்தான். இந்த இடத்துல தான் நம்ம நைட்டுக்கு வந்து வீடியோ எடுத்து போட போகிறோம். எனக்கே ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது இந்த இடத்துல பதிவு பிடிக்க போகிறோமோ நைட்டுக்கு அப்படின்ட்டு. பகலில் பார்க்குறதுக்கு எவ்வளோ பயங்கரமாக இருக்குது. உள்ளே பார்த்தாலே நண்பர்களே செம்மையாக அந்த பொணக்குழிங்களை பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரு நம்மளே அறியாமல் ஒரு பயம் உள்ளுக்குள்ள இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா சுற்றி இருக்கிறதே பொணக்குழிங்களே ஃபுல்லாக அதுதான் பாருங்கள், தெரியுது அதெல்லாம். அது ஃபுல்லாக பொணக்குழி தான் பாருங்கள். இந்த ஏரியா ஃபுல்லாக எல்லாமே பொணக்குழி தான். உள்ளே இருக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு செம்ம இதாக இருக்குது. இன்னும் நைட்டுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல இன்னும் எவ்வளோ ரொம்ப திகிலு ஊட்டக்கூடிய வகையில் இருக்கும். இந்த இடத்துல வந்து நம்ம இது பண்ணோம்னா வீடியோ பிடிக்கிறதுக்கும் நம்ம வந்து இது பண்ணுறதுக்கும் பயங்கரமாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உள்ளே பார்க்குறதுக்கும் செம்ம இதாக இருக்குது, பயங்கரமாக இருக்குங்க. அது எக்கச்சக்கமான குழிங்க. நேற்று கூட ஒரு 2 பாடி எடுத்துன்னு வந்தோங்க இந்த இடத்துல. வேறு அதுக்கு சரியாக எரிச்சுன்னுக்குறாங்க அந்த இடத்துல. உள்ளே பார்க்கலாம், இன்னும் உள்ளே போய் பார்க்கலாம். இந்த இடத்த பாருங்கள், மயானம் சரியான இதாக இருக்குங்க. பாருங்க இந்த இடத்துல பாருங்கள், வெறும் மனுஷன் எலும்பு தான் இதெல்லாம். அதெல்லாம் குழியிலேருந்து வெளியே நாய் கிண்டி வெளியே போட்டிருக்கு. இதெல்லாம் மண்டு ஓடு பாருங்கள், பயங்கரமாக இருக்குங்க. பாருங்கள் கை எலும்பு, இதெல்லாம் கையெலும்பு பார்த்தீங்கன்னா சரியாக தான் இருக்குது இந்த இடத்துல. இந்த ஏரியா ஃபுல்லாக அப்படி தான் இருக்குங்க. பயங்கரமான எல்லாம் கையெலும்புக்கு மண்டு ஓடுங்க. பாருங்க, அது அதான் எலும்பு தான் வேறு இதெல்லாம் பயங்கரமானது. பகலில் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு கிட்டத்தட்ட இப்போது 6 மணி சுமார் தான். இப்போ பார்க்குறதுக்கு நம்மளுக்கு உள்ள பயங்கரமாக இருக்குது. இன்னும் இருட்டு கட்டின பின்னால் பார்த்தீங்கன்னா அதான் நைட் 12 மணின்றதுக்கு இன்னும் சொல்லவே வேண்டாம், எக்கச்சக்கமான த்ரில்லிங்காக இருக்கும். பாருங்கள் எல்லாம் அந்த மூட்டை எலும்புங்க, கால் முட்டி எலும்பு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எலும்பு பூட்டு.
பயங்கரமாக இருந்து கண்டிப்பாக இந்த இடத்துலலாம் நீங்கள் தனியாக வந்து பாருங்கள். நான் சிங்கிளாக தான் வந்தேனுங்க, யாரும் வரல, நான் ஒருத்தனியாக தான் வந்திருக்கேன். இந்த இடத்துல பாருங்கள், சரியாக தான் இருக்குங்க. பாருங்க, அது பணம் எரி விடுவாங்க இல்லையா, அது சரி தான் போட்டு பணத்தை எரி விடுவாங்க. அந்த மயானம் இது உள்ளே பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குங்க. தெரியலைங்க, எக்கச்சக்கமானது செம்ம. பாருங்க, காலை முட்டி எலும்பு தெரியுதா? காலை முட்டி எலும்புங்க. வேறு இங்கே ஒன்று இருக்குது பாருங்க, காலை முட்டி எலும்பு, கண்டிங்கல் எலும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எலும்பு தான் அதெல்லாம். பகலில் இருக்கிறதுக்கே செம்ம இதாக இருக்குங்க. ஆனால் நைட்டில் நம்ம பார்த்தோம்னா இன்னும் எக்கச்சக்கமாக இன்னும் பயமாக தான் இருக்கும். உள்ளே வந்து பார்த்தா தெரியும். நைட்டு 12 மணிக்கு நம்ம சந்திக்க சொல்லி தான் தெரியும் என்னென்ன உள்ளே எப்படி இருக்குது, என்ன விஷயம் அப்படின்ட்டு. ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாக துர் ஆன்மாக்கள் நடமாட்டம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்றாங்க. உருவத்தை நிறைய பேர் பார்த்துருக்காங்களாம். கருப்பு கலரில் உருவம், வெள்ளை கலரில் உருவம், வித்தியாச வித்தியாசமாக இந்த இடத்துல வந்து காட்சி கொடுக்குதான். மயானமுமே ஃபுல்லாக ரொம்ப இதாக இருக்குது. கண்டிப்பாக பயங்கரமான இது இடமும் இருக்குது, பயங்கரமாக காட்சி கொடுக்குது. பக்கத்தில் ரோடு இருக்குங்க, அதனால் வண்டி சவுண்டு ஓவராக கேட்டுகிட்டே இருக்குது. நைட்டில் 12 மணி சும்மா இருப்பாங்க, சுத்தமாக இந்த பக்கம் வண்டி நடமாட்டமே இருக்காது. உள்ளே கப்புன்னு தான் இருக்கும், எந்த சவுண்டு கவுண்டு எதுவுமே கிடையாது. பகலுன்றதுனால கொஞ்சம் வண்டி சவுண்டாக இருக்குது. சிங்கிள் ரோடு தான், அதனால் கொஞ்சம் வண்டிங்க சவுண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த இடத்துக்கு இன்னும் நைட்டில் பார்க்கணும், பார்ப்போம். நம்மளுக்கு இந்த வீடியோவே இத்தனை நாள் கேப் விட்டதுக்கு, 3 வாரம் கேப் விட்டதுக்கு ஒரு தரமான வீடியோவாக இருக்கும் அந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக. அந்தளவுக்கு ஒரு தரமான வீடியோவாக தான் உங்களுக்கு இந்த 4வது வாரம் ரிலீஸ் பண்ண போகிறோம் கண்டிப்பாக. பாருங்க, பயங்கரமான மயானங்க.
இதெல்லாம் இந்த இடத்துல பார்த்தா அது ஃபுல்லும் மயான காடு தாங்க. சுற்றியும் மயானம் தான். கிட்டத்தட்ட ஒரு அரை ஏக்கரை வரும். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரை ஏக்கரை பக்கம் வரும். இந்த இடத்த பார்த்தாலே செம்மையாக ஒரு பயம் பொறுத்த ரேஞ்சில் எக்கச்சக்கமான இதாக இருக்குது. ஃபுல்லாக போன குழி தாங்க, பயங்கரமானது இருக்குது. பகலில் வந்திருக்கிறதுக்கே ஒருத்தன் தான் வந்திருக்கேன். பகலில் வந்திருக்கிறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்குது இந்த இடத்துல இருக்கிறதுக்கு. பாருங்க, தெரியுதா? எல்லாம் பொணக்குழி தான். சுற்றி ஒட்டிட்டு ஒரு அரை ஏக்கரை வரும். அரை ஏக்கரும் ஃபுல்லாக அதே தான், ஃபுல்லாக அதுதாங்க. நைட்டு 12 மணி சுமாரில் வந்து இந்த இடத்துல வந்து என்னென்ன நடக்குது, என்னென்ன தூரம் ஆண் மக்கள் என்னென்ன நடமாட்டம் இருக்குது, எது வித்தியாசமான உருவங்கள் எதனா தெரியுதா இந்த இடத்துல, எதனா வித்தியாசமான உருவம் தெரியுதா நம்மளுக்கு அப்படின்ட்டு நம்ம நைட்டு ஒரு 12 மணி சுமாரில் வந்து பார்க்கலாம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வண்டி சவுண்ட் எதுவுமே இருக்காது. அந்த சமயத்தில் நல்லா ஃப்ரீயாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த அவ்வளோ நேரத்துக்கு வந்து பார்த்தா தெரியும் என்ன பயம் பொறுத்த ரேஞ்சில் என்ன இந்த இடத்துல நடக்குது அப்படின்ற இது விஷயத்தை நைட்டு நம்ம 12 மணி சுமாரில் பார்க்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் God ghost Prashanth.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பொன்னுசாமி.
நண்பர்களே, இன்னைக்கு மத்தியானம் பார்த்தீங்கன்னா மணி ஒரு 4 மணிக்கு நம்மளோட நண்பர் வந்துட்டு சுடுகாட்டில் போயிட்டு டைரெக்டாகவே எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தார். அதில் நிறையா இந்த மண்டை ஓடுகள், கை கால் எலும்புகள் இதெல்லாமே வந்துட்டு இருந்துச்சு. இந்த மயானத்தில் பார்த்தீங்கன்னா அமானுஷ்ய பூஜைகள் நிறையா நடக்கிறதாகவும் அமானுஷ்ய உருவங்கள் நிறையா நடமாடுறதாகவும் நம்மளுக்கு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா மணி சரியாக 1 மணி ஆக போகுது. நம்ம இன்ன வரைக்கும் மணி 1 மணிக்கு சுடுகாட்டுக்குள்ளே போனதில்லை. அப்படி போனால் என்ன நடக்குன்றதை இந்த வீடியோவில் நீங்கள் டைரெக்டாக பார்க்கலாம். வாங்க போய் பார்ப்போம்.
இந்த கோழிங்க செத்து போயிருந்தது இதெல்லாம் காமிச்சேன் சாமி. மத்தியானம் பார்த்தேன் இல்லையா, ஒரு 6 மணி சுமாரில் பார்த்துருக்கோம். அந்த மனுஷன் எலும்பு ஓடு அதெல்லாம் பார்த்துருந்தோம். அதே மாதிரி இன்னும் மண்டோடங்களும் உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சரியாக பார்க்க முடியல காலையில். இப்போ போய் பார்க்கலாம் வாங்க, எதனா இருக்கா உள்ளேருந்து பார்த்து நம்ம
எதுவாக இருந்தாலும் நேரடியாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க.
உள்ளே போய் பார்க்கலாம். சரிங்க, மயானத்துக்கு உள்ளே போயிட்டு இருக்கிறோம். இப்போ உள்ளே போய் பார்க்கலாம். காலையில் காமிச்ச மாதிரி உள்ளே வந்து காமிக்கல, கொஞ்சம் ரோடு என்ட்ரன்ஸ்லேருந்து இப்போ போயிட்டு இருக்கிறோம். உள்ளே போய் பார்க்கலாம்.
இது மயானத்துக்கு போகிற வழி.
வாங்க நண்பர்களே,
இன்னும் வந்துருக்கிறோம்.
ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டோம். இங்கே வந்துட்டு ஒரு மேடு ஒன்று வரும். அந்த மேடு தாண்டினா டைரெக்டாக சுடுகாட்டுக்குள்ளே தான் என்ட்ரு ஆக போகிறோம்.
கேமரா கொஞ்சம் நல்லா காமிங்க, அப்போ தான் போகிற வழி தெரியும் நல்லா. ஏங்க G G G G G அங்கே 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 டார்ச் ஆஃப் பண்ணு, டார்ச் ஆஃப் பண்ணு, டார்ச் ஆஃப் பண்ணு. அது பாருங்க, உள்ள ஏதோ யாரோ உள்ள பூஜை போடுறாங்க. அந்த இது நெருப்பு ஒளி தெரியுதா? இந்த மாந்திரிக பூஜைலாம் நடக்குதுன்னு சொன்னாங்க.
நண்பர்களே, மணி 1 மணிக்கு சுடுகாட்டில் யாரோ வந்து அமானுஷ்யமாக மர்மமான முறையில் வந்துட்டு ஒருத்தர் பூஜை பண்ணிட்டு இருக்காரு. டார்ச் ஆஃப் பண்ணி
யாருக்கு முடியாது?
நேரடியாக போய் பிடிச்சிடலாங்களா?
ஏ அவங்க தானே பண்ணிவிட்டு நம்ம மேலே தானே ஏவி விட்டுரு போகிறாங்க. எப்படி பக்கம் போகணும், நான் போகணும் போகிறேன்.
இல்லைன்னா ஒன்று பண்ணலாம். நான் இந்த பக்கம் லாஸ்ட்டில் இருந்துப்பேன், நீங்கள் அந்த பக்கம் ரைட் சைடு வந்துட்டு அவனுக்கு தெரியாமல் அந்த பக்கம் வந்து முள் போட்டு அந்த பக்கம் அவனுக்கு தெரியாமல் அந்த பக்கம் போய் நின்று ஷூட் பண்ணுங்க.
முன்னால் போய் பார்க்கட்டுமா யாருன்ட்டு? சுற்றி சுடுகாடு பக்கம் எதானே வந்துச்சுன்னா கூட தெரியாது நம்மளுக்கு.
இன்னைக்கு செம்ம விளாக் ஒன்று மாற்றிருக்கீங்க. ஒன்று நம்மளுக்கே எதனா நடக்க போகுது, இல்லை சூப்பரான ஒரு உருவம் வந்து கேப்சர் ஆக போகுது.
உருவத்தை பார்க்குறது அப்புறம் நம்ம மேலே எதானே ஏவி விட்டாங்க பண்ணுறது அங்கே தெரியுது நல்லா. என்ன அக்னி ஜுவாலை பாருங்க, இங்க பாருங்க, யாகம் வளர்த்துறாங்க பாருங்க.
ஆமாங்க,
ஒரே ஆள் தான், ஒரே ஆள் தாங்க வந்துடுறாங்க மாதிரி.
ஒரே ஆள் தான் இருக்காங்க, சுற்றி வேறு யாருமே இல்லை.
அவங்க கொஞ்சம் அந்த போய் பார்க்கலாம். பார்க்கலாம்.
ஆமாங்க, ஆள் நடக்கிறது சத்தம் போடாமல்.
இப்போ டார்ச்சா பொண்ணு இப்போ பார்த்துட்டாலும் வந்துடுங்க, நீங்கள் திருப்பி விட்டு போகிறாங்க. யார் ஜா?
சத்தியமாக என்னமோ மாந்திரீக பூஜை தான் கண்டிப்பாக ஏதோ ஒன்று பண்ணுறாங்க.
எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க.
ஒரே ஒருத்தன் தாங்க இருக்கான்.
இங்கே இருங்க. நான் அந்த சைடு போய் நான் அந்த பக்கம் போய் பார்க்குறேன்.
நீங்கள் இடது பக்கமாக போயிட்டு ம் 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 பொறுமையாக போங்க, உங்ககிட்ட மாட்டிக்காதீங்க.
இங்கே யாருன்னு பத்திரம் எல்லாரும் நில்லுங்க பத்திரமா. நான் அந்த சைடு போய் பார்க்குறேன், சரியா?
ஆ சரிங்க, நீங்கள் ஒரு கேமரா எடுத்துட்டு போங்க.
ம்.
நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த மந்திரவாதிக்கு பேக் சைடில் வந்துட்டு ஒரு 90 டிகிரியில் நின்றுட்டு இருக்கோம். நான் உங்களுக்கு ஜூமிங் பண்ணி தான் காட்டுறேன். நான் ரொம்ப டிஸ்டன்ஸில் தான் நின்றுட்டு இருக்கேன். ரொம்ப ஆக்ரோஷமாக வந்துட்டு அவர் பூஜை பண்ணிட்டு இருக்காரு. ஏதோ மந்திரமெல்லாம் சொல்லி பொம்மையெல்லாம் வச்சு என்னமோ பூஜை பண்ணிட்டு இருக்காரு.
இல்லை, என்னமோ அமானுஷ்யமான சத்தமெல்லாம் வந்துட்டு கேட்குது. நண்பர்களே, இந்த மந்திரவாதி ரொம்ப ஆக்ரோஷமா பூஜை பண்ணிட்டு இருக்காரு.
ஆஹா.
முறையில் இந்த அமானுஷ்ய உருவத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும்.
பட் பட் ஸ்வாஹா. உச்சாடாய பட் ஸ்வாஹா. உச்சாடாய பட் ஸ்வாஹா. உச்சாடாய பட் ஸ்வாஹா. பட் ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் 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 பட் ஸ்வாஹா.
நண்பர்களே, இன்னும் ஜூம் பண்ணி காட்டணும்னு எனக்கு ஆசை தான், ஆனால் நான் கிட்ட போக முடியாது.
ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஆகனி ஹ்ரீம் ஹ்ரீம் யாகனி உச்சடாய உச்சடாய ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் யாகனி ஹும் பட் ஸ்வாஹா. ஆகச்ச ஆகச்ச ஹ்ரீம் ஹ்ரீம் யாகனி உச்சடாய உச்சடாய ஸ்வாஹா. ஆகச்ச ஆகச்ச ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் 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 ஆகனி உச்சடாய உச்சடாய ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஆகனி உச்சடாய உச்சடாய ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஆகனி உச்சடாய உச்சடாய ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் உச்சடாய உச்சடாய ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஆகனி உச்சடாய உச்சடாய ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ह्रीं யாகினி உச்சடாய உச்சடாய ஹும் பட் சாஹா.
அந்த கருப்பாக ஒரு உருவம் வந்துட்டு தெரிஞ்சிச்சு.
ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹாகினி உச்சடாய உச்சடாய ஹும் பட் சாஹா.
பார்த்தீங்கன்னா அந்த பொம்மைக்குள்ளேயே இறங்கிட்டு இருக்குங்க.
ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹாகினி உச்சடாய உச்சடாய ஹும் பட் சாஹா. ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹாகினி உச்சடாய உச்சடாய ஹும் பட் சாஹா. ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹாகினி உச்சடாய உச்சடாய ஹும் பட் சாஹா. ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹாகினி உச்சடாய உச்சடாய ஹும் பட் சாஹா. ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹாகினி உச்சடாய உச்சடாய ஹும் பட் சாஹா. ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹாகினி உச்சடாய உச்சடாய ஹும் பட் சாஹா. ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹாகினி உச்சடாய உச்சடாய ஹும் பட் சாஹா.
நண்பர்களே, அவர் பூஜையை முடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் எதனா உங்களுக்கு தெரிஞ்சுங்களா?
ஐயோ, பயங்கரமான ஒரு வந்து
ஆமாங்க, கருப்பாக ஒரு உருவம் வந்துட்டு.
அந்த ஏதோ ஒரு பொம்மை மாதிரி ஒன்று செஞ்சு போவாங்க. அது உள்ளே இறக்கிட்டு அந்த உருவத்துக்கு.
எனக்கு பொம்மை மாதிரி செஞ்சு வச்சதெல்லாம் தெரியல. ஆனால் கருப்பாக ஒரு உருவம் வந்துட்டு அவர் பூஜை கூப்பிட்டதும் வந்துச்சு. பாருங்க, அவர் போயிட்டு இருக்கிறாரு, போயிட்டு இருக்காரு.
இந்த பக்கம் நல்லா தெரிஞ்சா
நல்லாவே தெரிஞ்சிச்சு. போயிட்டாரு பாருங்க, அவர் பூஜை முடிச்சுட்டு போயிட்டாரு.
ரொம்ப ரொம்ப கிளியரன்ஸ் தெரிஞ்சு.
அவர் பூஜை முடிச்சுட்டு போயிட்டாரு.
இருங்க இருங்க இருங்க, பக்கம் போகாதீங்க. திருப்பி வந்துட்டு வந்து
என்னங்க போயிட்டாரு,
டார்ச் ஆஃப் பண்ணுங்க.
தெரியாது,
ஒரு 10 நிமிஷம் ஆகுது, அந்த பக்கம் போகாதீங்க.
போயிட்டாருங்க. அங்கே என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்துட்டு வாங்க.
இருங்க, ரிட்டர்ன் வந்து வந்துட்டு போகிறாங்க. இந்த மாதிரி தான் போவாங்க. என்னமோ ஒரு பூச்சி போட்டு உள்ளே கர கர கரன்னு கத்தின்னு வருதுங்க. என்ன அது?
கருப்பாக என்னமோ ஒரு அமானுஷ்யமான உருவம் மட்டும் வந்துச்சுன்றது மட்டும் தெரியும்.
என்ன பண்ணிட்டு போயிருக்கான் இது?
ஏதோ ஒரு மாந்திரிக பூஜை மட்டும் பண்ணாங்கன்னு தெரியும். என்ன மாந்திரிக பூஜைன்னு தெரியல. கிட்ட இருந்து காட்டிட்டு, ஏன்னா போனவங்க இது மறுபடியும் வந்துட்டான்னா நம்ம எல்லாருக்குமே பிரச்சனை. அதனால கிட்ட இருந்து காட்டிட்டு அதெல்லாம் ஒன்றும் ஆகாது வாங்க.
சரி, பக்கம் போயிட்டு தானே அது நம்ம மேலே இருக்கு. சரி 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 சரி, அந்த உருவம் போச்சு இழுத்துட்டு. மாந்திரிக பூச்சி பண்ணியிருந்தாங்க. அந்த உருவம், அந்த பொம்மை என்ன இருந்துச்சு?
ஆமாங்க, அந்த என்ன விசித்திரமாக பொம்மை தான் செஞ்சு வச்சிருந்தாரு. கிட்ட போய் பார்க்கலான்னு பார்த்தா அந்த உருவமும் தானாக வந்துட்டு போயிடுச்சு.
அது பாட்டு இழுத்து நான் அந்த ஐயா அவர் கிளம்புனோடனே அது சரியான இது கஷ்ட போகுது.
அவர் போனது இந்த பக்கம் கிழக்கு திசையில், இந்த உருவம் போனது மேற்கு திசையில்.
ஒரு பொம்மை, அக்னி, 4 மூளைக்கு வந்துட்டு கட்டு.
நம்ம அந்த உருவத்தை பார்த்து தான் ஒரு பயமாக இருந்துச்சு. இந்த இடத்துல இப்படி தான் டேஞ்சர் தான். அது அவங்களும் கிளம்பிட்டாங்க, கிளம்பிடலாமா?
இதுக்கு மேலே இந்த இடத்துல இருக்கிறது வேண்டாம் ஜி. எப்போ அந்த பொம்மை தானாக போச்சோ கிளம்பிடலாம்.
மசானத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கிளம்பலாம். அந்த ஆன்மாவே அது உள்ளே இறக்கிட்டாங்களாட்டுங்களா?
அந்த கருப்பான அமானுஷ்ய உருவம் வந்துட்டு அந்த பொம்மைக்குள்ளே தான் இறங்கிச்சு. இப்போ அந்த பொம்மை வந்து தானாகவே போயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே நாம் இந்த இருக்கிற நிற்கிறது வந்துட்டு ரொம்ப டேஞ்சரான விஷயம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க, கருப்பாக ஒரு உருவம் வந்துட்டு அந்த மந்திரவாதி வந்துட்டு பொம்மையிலெல்லாம் என்னமோ பண்ணிட்டு இருந்தார், பூஜை பண்ணி ரொம்ப ஆக்ரோஷமாக.
அது உருவமே சுற்றின்னு வந்துச்சு. அந்த வந்து பொம்மையில என்னமோ இறங்கி வச்சிருக்குங்க. அந்த பொம்மை இழுத்துட்டு போச்சு.
பார்த்தேன்.
பார்த்தீங்களா?
அந்த மந்திரவாதி பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையில் போயிட்டாரு. ஆனால் அந்த உருவம் பார்த்தீங்கன்னா தன்னால் மேற்கு திசையில் வந்துட்டு சர்ருன்னு என்னமோ போயிடுச்சு.
அந்த பொம்மை இழுத்துட்டு போயிடுச்சு.
இதுக்கு மேலேயும் இந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப டேஞ்சரஸ்ன்னு நான் நினைக்கிறேன்.
நம்ம மயானத்துலேருந்து நம்ம ஃபஸ்ட் கிளம்புறது அந்த எப்படி
நான் உங்களை வேற ஒரு நல்ல வீடியோவில் வந்துட்டு சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரசாந்த்.
3 வாரத்துக்கு மேலாச்சு நம்ம வீடியோ போட்டு. இந்த வீடியோ கொஞ்சம் தரமானதாக இருக்கும். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.